இது கடைசி வசனம் இந்த சூறாவுடையது. இதோட அந்த கிறிஸ்தவர்களுக்கு கொடுக்கப்படுற அந்த கவுண்டர் வந்து எல்லாம் முடிச்சிட்டான். இன்னும் வந்து மீதி வந்து பார்த்தீங்கன்னா 5வது அத்தியாயத்தில் வரும். அதுக்கப்புறம் பனி இஸ்ராயலில் கொஞ்சம் வரும். அப்புறம் 19வது அத்தியாயத்தில் அதுலேயும் வரும், கஹஃப்லேயும் வரும். இந்த இடத்துல ஈசா நபி விஷயத்தில், அவருடைய பிறப்பு விஷயத்தில், அவர் சிலுவையில் அறையப்பட்ட விஷயத்தில் என்ன நடந்துச்சுங்கிறது உண்மை இதில் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டான். இப்போ இதில் இன்னொரு சில கான்ஸ்பிரசியும் சொல்லப்படுது. ஈசா நபி உயிரோடு இருக்கார், வானத்தில் இருக்காருங்கிறதுனால இந்த திருட்டு பசங்க இருக்கிறானுங்கள, இந்த யஃஜுஜ் மஃஜுஜ் கூட்டம், இந்த சந்திரனில் தண்ணியை தேடுறோம், செவ்வாய் கிரகத்தில் தண்ணியை தேடுறோங்கிறானுங்கள, தண்ணியை தேடுறதுக்கு எவனா அவ்வளோ ஃபண்டு இது பண்ணுவானா? இவனுங்க பிளான் என்ன தெரியுமா? அங்கேயே எங்கேயாவது ஈசா நபி இருந்தால் அங்கேயே முடிச்சு கட்டலான்ட்டு. சாகலைன்னு quran சொல்லிச்சுல்ல, மேலே தூக்கிட்டோம்னு சொல்லுவோம்ல, rasool மேரேஜில் சொல்கிறாங்கல்ல, ஒன்றாவது ரெண்டாவது ஒரு வானத்தில் பார்க்கும்போது ஈசா நபி அங்கே இருந்தார் நான் பார்த்தேன்னு சொல்கிறாங்கல்ல, அதனால தான் அவங்க ஸ்பேஸில் வந்து இதுவும் ஒரு ப்ராஜெக்டாக வச்சுருக்கிறாங்கன்னு ஒரு அறிஞர் வந்து சொல்கிறார். இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுடைய சேட்டை அப்படி, இவங்களுடைய புத்தி. ஈசா நபி அங்கே இருந்தால் அங்கே வச்சு போட்டுடலாம், அங்கே முடிச்சிட்டோம்னா கீழே வந்து எங்களை டாமினேட். ஏன்னா ஈசா நபியை தவிர வேறு யாரும் தஜ்ஜாலை கொல்ல முடியாது. இப்போ தஜ்ஜால் என்ன பண்ணுறான், ஈசா நபி அங்கேயே இருக்கார், அங்கேயே முடிச்சு. இவனுங்களுக்கு ஐடியா பாரு எந்த அளவுக்கு. இவங்க அல்லாவை கொல்றதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுறாங்க. ஒரு அணு ஆயுதம் வந்து அனுப்பி பிளாக் ஹோலில் வச்சு அனுப்பி அங்கே எங்கே அரிசி இருந்தால் அது காலி ஆயிடணும். வானத்தில் பூமியில் இருக்கிறவங்களாம் ஜெயிச்சிட்டோம், வானத்தில் இருக்கிற அல்லாவையும் போட்டு தள்ளிட்டோம்னா நாங்கள் தான் எல்லாத்துக்கும் ராஜா. இவங்க இந்த அளவுக்கு இவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்திருக்கு.